அதாவது அவங்க எதுல எதிரி? பங்கு போடுறதுல எதிரி, ஊழல் பண்றதுல எதிரி. இந்த வாட்டி யாரு சம்பாதிக்கிறது, அடுத்த வாட்டி யாரு சம்பாதிக்கிறது, நீங்களே சம்பாதிக்கிறீங்களே, நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, அதுலதான் எதிரி. திமுகவுக்கு ஊழல் அதிமுக எதுக்குதா?
இல்லைங்க.
திமுகவுக்கு திராவிட கொள்கை அதிமுக எதுக்குதா?
இல்லை.
திமுகவுக்கு ஈவேராவை அதிமுக எதுக்கு எதுக்குதா?
இல்லைங்க.
திமுகவுக்கு அண்ணாதுரையை அதிமுக எதுக்குதா?
இல்லைங்க.
எதை எதுக்குறாங்க அதிமுக காரங்க? இந்த வாட்டி நாங்க சம்பாதிக்கிறோம், நீங்க சம்பாதிச்சது போதாதா? நாங்க சம்பாதிக்க வேண்டாமா? இதுதான் அதிமுக சொல்லுது. திமுக காரன் என்ன சொல்றான்? நீ ஏன் சம்பாதிச்சுட்டு இருந்தா போதுமா, நாங்க சம்பாதிக்க வேண்டாமா அப்படிங்கிறான். இதுதான் இதுதான் எதிரி. எதிரி கொள்கையில அவங்க எதிரி கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே பொய்யை தான் சொல்றாங்க. கூட்டணியில இருக்கும்போது கூட அவங்க அதிமுக அதிமுகவும் சரி திமுகவும் சரி கூட்டணியில இருந்தா கூட ஒரு தேசிய நலன் கருதிய ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தா, அவங்க வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரும்போது அவங்க நாடாளுமன்றத்தில் ஆதரிப்பாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து அதை எதிர்ப்பாங்க. எதுக்கு சேர்த்து தான் பேசுவாங்க. திமுக அப்படிதான் அதிமுக அப்படிதான், அங்க ஓட்டு போட்டிருப்பான், ஆனா இங்க வந்து எதிர்ப்பான். இதுதான். அப்ப இங்க அவங்களுடைய திமுக அதிமுக காரங்களுடைய நோக்கம் என்னன்னா சம்பாதிக்கிறது தான். சம்பாதிக்கிறதுல அவங்க போட்டி, சம்பாதிக்கிறதுல அவங்க எதிர் எதிர். ஆனா கொள்கையில திமுகவும் அதிமுகவும் நமக்கு ஒரே மாதிரியான எதிரிங்க தான்.